ஸோ வணக்கம் அண்ட் welcome நண்பா. இன்றைக்கி என்னென்னா, இந்த டாபிக் மட்டும் படித்தா போகிறவங்க தமிழில் கண்டிப்பாக தொண்ணூறு மார்க் நீங்கள் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணலாம். அதை வந்து தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ கடைசின்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த நியூ புக் அண்ட் ஓல்டு புக்கில் உள்ள ஆசிரியர் குரூப்பு கண்டிப்பாக ஃபுல்லாக படிச்சிடணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கான பிடிஎஃப் நான் வச்சுருக்கேன், லிங்க் வச்சுருக்கேன். அந்த சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புக் இருக்குது பார்த்தீங்களா, நியூ அண்டு ஓல்டு புக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆசிரியர் குரூப்பை படித்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாதுங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா நாலு டு நாலு கொஸ்டின் கன்ஃபார்ம் இருக்குங்க, உறுதியாக சொல்கிறேங்க. அது மட்டும் இல்லைங்க, அஞ்சு கொஸ்டின் கூட இருக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கண குறிப்பு இருக்குல்ல, இலக்கண குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மோனை, எதுகை, தொடர், இது வந்து கண்டிப்பாக முப்பத்தஞ்சு மார்க்கு வந்து ஒரு கொஸ்டின் இருக்குங்க கண்டிப்பாக. ஆகு பெயராக இருக்கட்டும், வினைத்தொகையாக இருக்கட்டும், வேற்றுமை தொகை, ஒலி வேறுபாடு, மரபு பிழையறிதல், பண்பு பெயர், தொகை, அந்த மாதிரி நிறையா அதுலேருந்து சார்ந்த ஒரு கொஸ்டின் இருக்கும். ஏன்னா இலக்கண குறிப்பு வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் வந்து இந்தந்த இதில் தான் கொஸ்டின் எடுக்கிறாங்க, சிலபஸ் மாதிரி தான் இது. சிலபஸ் பெருசாக இருக்கும், நான் உங்களுக்கு சுருக்கி கொடுத்துறேன். பிரித்தெழுதுக அதெல்லாமே வருங்க. மரபு பிழையெல்லாம் கேட்பாங்க கண்டிப்பாக, அதுக்கு ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் வருங்க. அடுத்து வேற்றுமை தொகை, ஓரெழுத்து ஒரு மொழி, இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. இதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க, பார்த்து வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற்றுமை தொகைன்னு என்ன, ஐயால் கு இன்னதுக்கன், ஸோ அதை பற்றி பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின்ஸு கண்டிப்பாக இருக்கும் நண்பா. நான் உறுதியாக சொல்கிறேங்க, அந்த உருவகத்தை வச்சு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து ஆழ்வார்கள், சித்தர்கள், நாயன்மார்கள், ஸோ இவங்களை பற்றி ஒரு கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் நீங்களே பார்த்துருப்பீங்க, குரூப் ஃபோரில் கேட்டிருக்கான். நான் வந்து மிகையிட்டு சொல்லலைங்க, கேட்டிருக்கான். சித்தர்கள், ஆழ்வார்கள், அந்த பன்னெண்டு ஆழ்வார்கள் அவங்க புக்கு என்னென்ன இது எழுதியிருக்காங்க, நாயன்மார்கள் அந்த அவங்கள பற்றியும் பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் இருக்கும். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் அவங்கள பற்றி ஒரு கொஸ்டின் இருக்கும். அடுத்தார் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பற்று கொண்ட ஆசிரியர்கள் வந்து ஜிஏ போப், வீரமாமுனிவர், கால்டுவெல், இந்த ஆங்கிலேயர்கள், இந்த வெளிநாட்டு இவங்க இருக்காங்களா, தமிழ் கற்றுக்கிட்டு அது மேலே பற்று கொண்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள மூணு கொஸ்டின் குறைஞ்சது, அப்படி இல்லாட்டி நாலு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. உறுதியாக சொல்கிறேன், அந்த கொஸ்டின் கேட்பான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கவிஞர்கள், நூல்கள், இயற்பெயர். இந்த கவிஞர்கள் நூல்கள்லாம் எழுதியிருப்பாங்கள்ல, அதுலேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும். அவங்க இயற்பெயர் என்ன இருக்கும், அந்த கண்ணதாசன், பாரதிதாசனுக்கும் சுப்பிரமணியன் அந்த மாதிரி இருக்குல்ல இயற்பெயர், அதெல்லாம் கேட்பாங்க கண்டிப்பாக. உறுதியாக அந்த கொஸ்டின் வந்து வரும். ஆனால் அது வந்து நம்ம வந்து படிச்சிருக்கணும். அது இப்போ உதாரணத்துக்கு சாகித்ய அகாடமி விருது, அதை பற்றியும் கேட்பான், அதை சார்ந்து கேட்பான். அதுவும் அதுவும் இது இருக்கும். அது ஒரு கொஸ்டின் தான், ஒன் ஆஃப் the ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். அடுத்து நூலகங்களை பற்றி நல்லா படிச்சுக்கோங்க. தஞ்சை சரஸ்வதி பழைய நூலகங்கள், அதை பற்றி ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்து sixth to twelfth new and old புக்லேருந்து பொருள் கூறுக, ஆங்கில மொழி மா மாற்று டிரான்ஸ்லேஷன், இதுவும் கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கோங்க. கேட்டுக்கிட்டே இருக்கான், கேட்டுக்கிட்டே இருக்காங்க, உறுதியாக படிங்க. அடுத்து தலைவர்கள் பற்றிய தகவல் ஸ்கூல் புக்கு மட்டும் போதுங்க, வேறு எதுவுமே தாண்டி கேட்க போகிறதும் இல்லை, அவனும் வந்து இது இது பண்ண போகிறதும் இல்லை. அந்த இன்னொரு கொஸ்டின் வந்து அண்ணா, பெரியார், காமராஜர், இவங்களை பற்றி தலைவர்கள் நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணுங்க, வேறு வழியே கிடையாது. ஏன்னா அவங்கள பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பான். அது மட்டும் இல்லைங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின் எல்லாம் பார்த்துக்கோங்க. ப்ளஸ்ஸு இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும் ரிப்பீட்டட் கொஸ்டின். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த ஜியோ போப்பு இருக்கட்டும், வீரமாமுனிவர் இருக்கும், கால்டுவெல் அவங்கள பற்றி கேட்பாங்க. ரிப்பீட்டட் கொஸ்டின் நல்லா போட்டு போட்டு பாருங்கள், அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி தொண்ணூறு மார்க் எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி.